ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து லிங்கேத்பவருக்கு மூன்றாம் கால பூஜை அதுதான் பார்க்க போகிறோம். ஃபுல் வீடியோ டீட்டெயிலாக நம்ம வீடியோவில் வருது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இதோட ஸ்டோரிஸ் என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவராத்திரி பூஜையில் மூன்றாம் கால பூஜை வந்து ரொம்ப முக்கியமான பூஜைன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து லிங்கேத்வர் பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. லிங்கேத்வர் பூஜை அப்படின்னா என்ன அப்படின்னு யாருக்கும் தெரியாது. தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள், தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க, தப்பில்லை. லிங்கேத்வர் பூஜை வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவனோட மறு உருவம் தான் வந்து லிங்கேத்பவர். அதில் பார்த்தீங்க அப்படின்னா கோவிலில் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூலஸ்தானம், அதாவது சிவனோட மூலஸ்தானத்துக்கு பின்னாடி சேம் பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து கோவிலோட சிற்பத்தில் வந்து இருக்கும். அதுதான் வந்து லிங்கேத்பவர்னு சொல்லுவாங்க. அதோட ஸ்டோரிஸ் என்ன அப்படின்னு சொல்லி இப்போ பார்க்கலாம் வாங்க. லிங்கேத்பவர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் யாரும் வந்து பெருமாளுக்கு ஒரு சில கோவிலில் இருக்கும், இது வரைக்கும் யாரும் அதை வந்து கும்பிட மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சிலர் வந்து போயிட்டு அப்படியே போயிடுவாங்க. ஆனால் ரொம்ப சிவனோட முக்கியமான சுவாமி தான் வந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா பிரம்மாவுக்கும் இன்னொரு சுவாமி வந்து அந்த ரெண்டு சுவாமி இருக்காங்க, பிரம்மாவும் இன்னொன்று வந்து அந்த சுவாமி, ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து யார் பெரியவன் அப்படின்னு சொல்லி போட்டி வந்துருச்சு. அப்படி போட்டி வரும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து சிவன்கிட்ட போகிறாங்க. அப்போ வந்து சிவன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, யார் வந்து என் ஜடா முடியும் என் திருவடியும் வந்து யார் பார்த்துட்டு வர்றாங்களோ அவங்களுக்கு வந்து அவங்க தான் வந்து பெரியவங்க அப்படின்னு சொல்லி சிவன் வந்து சொல்லிடுறாரு. எந்த கோவில்லையுமே வந்து சிவனோட ஜடாமுடியும் சிவனோட பாதத்தையும் வந்து எந்த கோவில்லையுமே பார்க்க முடியாது. ஆனால் ரெண்டு பேரும் வந்து அவங்களோட வாகனங்களை எடுத்துட்டு போகிறாங்க. பிரம்மா வந்து அன்னப்பறவை பறவையும் திருமால் வந்து அவங்களோட வாகனத்தையும் எடுத்துட்டு ரெண்டு பேரும் போகிறாங்க. போய் உலகம் முழுக்க சுற்றிட்டு வர்றாங்க. வந்து திருமால் வந்து சொல்லிடுறாரு, என்னால் வந்து ஜடாமுடியும் இது ரெண்டில் எது ஒன்றும் பார்க்க முடியலை அப்படின்னு சொல்லி உண்மையை ஒத்துக்கிறாரு. பிரம்மா வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து சிவனோட ஜடாமுடியை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. ஜடாமுடியை பார்த்தேன் அப்படின்னு சொன்னதையும் சிவபெருமானுக்கு வந்து கோவம் வந்துடுது. யாராலையும் வந்து பார்க்க முடியாது, நீ எப்படி பார்த்த அப்படின்னு சொல்லி கோவம் வந்து நீ வந்து பொய் சொல்கிற பொய் பேசுகிற அப்படின்னு சொல்லி பிரம்மாவுக்கு வந்து தாளம்பூ வச்சு பூஜையாகும். பிரம்மாவுக்கு வந்து தாளம்பூ வச்சு பூஜை அது அதாவது பார்த்தீங்கன்னா பிரம்மாவுக்கு வந்து தனி, திருமாலுக்கு வந்து தனி கோவில் இருக்குது அப்படி இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் பிரம்மாவுக்கு வந்து சிவபெருமான் வந்து சிவபெருமான் கிட்டேயே வந்து பிரம்மா பொய் சொன்னதால் அவருக்கு வந்து என்ன தண்டனை கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்டனையாக உனக்கு வந்து இனிமேல் எந்த ஒரு சிவன் கோவிலையும் உனக்கு தனி சன்னதி கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து சாபமிட்டுறாரு. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் வந்து தண்டனை கொடுத்துட்றாரு. அவர் பொய் சொன்னதுக்காக எந்த ஒரு கோவில்லையுமே ஒரு தனி சன்னதி கிடையாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து இது கொடுத்துட்றாரு. ஸோ அதனால் வந்து பிரம்மாவுக்கு வந்து எந்த ஒரு கோவில்லையுமே சிவன் கோவிலில் பார்த்தீங்கன்னா பிரம்மாவுக்குன்னு தனியாக ஒரு கோவில் கிடையாது, சன்னதி கிடையாது. அவர் பொய் சொன்னதால் பார்த்தீங்கன்னா அவருக்கு இந்த ஒரு நிலைமை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அந்த பூஜை தான் பார்த்தீங்கன்னா மூன்றாம் கால பூஜையாக வந்து, அதாவது பார்த்தீங்கன்னா பிரம்மா வந்து லிங்கேஸ்வரர் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து அன்ன தாளம்பூவும் இன்னொரு சைடு வந்து அன்னப்பறவை ரெண்டும் இருக்கும். எத்தனை பேர் அது சிவன் கோயிலுக்கு போயிட்டு அதை பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி தாளம்பூ வச்சு பூஜை ஆகிறது பார்த்தீங்கன்னா உத்தரகோசமங்கை சம்திங் ஏதோ ஒரு டெம்பிள் சொன்னாங்க. அங்கே மட்டும்தான் வந்து சிவபெருமானுக்கு தாளம்பூ வச்சு பூஜையாகும். மித்த எந்த சாமிக்குமே வந்து தாளம்பூ வச்சு பூஜை ஆகாதுன்னு சொன்னாங்க. அதை பற்றி டீட்டெயிலாக உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சது இவ்வளோ தான். அதுக்கப்புறம் வந்து மூன்றாம் கால பூஜை வந்து சிறப்பாக முடிஞ்சிருச்சு. நீங்களும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் நான்காம் கால பூஜை தான்
நடக்க போகுது. இது வந்து மூன்றாம் கால பூஜையில் நடக்கக்கூடிய ஒரு லைவ் வீடியோ. மூன்றாம் சிவராத்திரி பூஜையிலேயே மூன்றாம் கால பூஜை லிங்கேஸ்வர் பூஜை ரொம்ப சிறப்பானது. நான்காம் கால பூஜை அடுத்த வீடியோவில் வருது. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாடா.